Read
ரெண்டு நாளாகமம் முப்பத்தி ஓராம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம்.
Second Chronicles thirty-one twelve.
அவர்கள் அவை
தசமபாகம் காணிக்கை கொண்டு வாங்க.
So bring the tithes and the offerings.
நல்லா கவனிங்க. முதல் பலி
First offering
பிசைந்த மாவுல முதலாவது,
and the first cake of bread.
பாவம் செய்தா பாவ நிவாரண பலி, குற்ற நிவாரண பலி, சமாதான பலி, ஸ்தோத்திர பலி.
So the sin offering, when you, the trespass offering, the peace offering, the praise offering.
இப்ப நீங்க வந்தீங்களே, ஸ்தோத்திரம் பண்ணுங்க, கர்த்தர் செய்த நன்மைக்கா ஸ்தோத்திரம் பண்ணுங்க.
So now we praise. Praise the Lord for all the benefits.
வாயால சொல்லிட்டு போக முடியாது, வரும்போது கண்ணுக்குட்டி பிடிச்சிட்டு வரணும்.
You have to bring a small calf along with it.
ம் நாங்க சைக்கிள் பார்க்கு, கார் பார்க் வச்சிருக்கோம்ல, அந்த மாதிரி மாடு பார்க் ஒன்று வச்சிருக்கணும்.
So <laughs> you need a cattle shed <laughs> to park there.
பா- பாவம் செய்தவெல்லாம் வந்து முதலாவது கண்ணுக்குட்டியை கட்டிட்டு தான் அங்க வரணும்.
So you ought to tie the calf there.
கோயிலுக்கு வர்றவங்க எல்லாம் ஆட்டுக்குட்டியை பிடிச்சிட்டு அங்க வரணும். நாங்க உங்க ஆராதனை முடிஞ்ச உடனே நல்லா ஆட்டா பார்த்து பிரியாணி போட்டு நானும் பிள்ளைங்களும் சாப்பிட்டு அல்லேலுயா ஸ்தோத்திரம்.
They have to bring the young.
அப்ப நாங்க சத்தமா ஸ்தோத்திரம் பண்ணுவோம்.
So it is not, it's not for that.
Brother, பழைய ஏற்பாட்டு பிரமாணம் இன்றைக்கு இருந்திருந்தா
The Old Testament law prevails.
நீங்க கோயிலுக்கே வர மாட்டீங்க, ஆன்லைன்லயே பார்த்து முடிச்சிருவீங்க.
If you would never come to church, you would see the service on online.
எப்போ அங்க போனோம், ஆட்டை கொண்டு போனோம், பாவி உறிஞ்சிட்டாயா.
You have to take the sheep. They skinned us alive.
ஆனா கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவோம் வாருங்கள் என்று சொன்னபோது நான் மகிழ்ச்சியா இருந்தேன்.
Come, let us go to the house of the Lord. I was glad.
Brother, அந்த ஆலயத்துக்கு அவ்வளவு கொண்டு போய் கொடுத்தாலும் வெறுங்கையா ஒருத்தன் வரல பிரதர், தாராளமா கொடுத்தான்.
They gave it bountifully to the church.
இப்ப யோசித்து பாருங்க, அவன் நீதியை காட்டிலும் உங்க நீதி என்ன செய்யணும்?
Now consider, what about your righteousness? It should exceed the
இப்ப அங்க சில சிலர் K சிலர் ரொம்ப படித்த மேதாவிகள் கேட்குறாங்க, தசாபாத்தை பற்றி எங்க புதிய ஏற்பாட்டில் எழுதியிருக்கு?
Where is it written about tithes in the New Testament?
கா தர்ம பணத்தை பற்றி எழுதியிருக்கு.
It's written about
இப்போ காணிக்கைக்கு அளவே கிடையாது. முன்னால எவ்வளவு அளவு?
what uh, earlier, what was the measure?
பத்தில ஒன்று கொடுக்கணும்.
One in ten.
இப்ப இப்ப எப்ப கொடுக்கணும்? அவங்க நீதியை காட்டிலும் உன் நீதி ஜாஸ்தி இருக்கணும்.
More than their righteousness, your righteousness ought to exceed.
இப்போ ஆண்டவரே அளவு கொடுக்கல.
He has not given a measurement.
நீங்க இதே சம்பவத்தை லூக்கா ஆறாம் அதிகாரத்துல வாசிச்சீங்கன்னா இயேசு அங்க என்ன சொன்னார்னா, கொடுங்கள் அப்பொழுது உங்களுக்கு எந்த அளவினால் அளக்கிறாயோ அதே அளவினால் உனக்கு.
In Luke six, give and it shall be given according to the measurement thereof.
இப்ப இப்ப எவ்வளவு கொடுக்கணும்?
How much you ought to give? Give.
உனக்கு எவ்வளவு வேணுமோ அவ்வளவு கொடு.
Whatever is required, you ought to give.
நீ ஸ்பூன்ல கொடுத்தா தேவன் ஸ்பூன்ல கொடுப்பார்.
If you give it in spoon, God will give it, return it in spoon.
நீ கப்புல கொடுத்தா தேவன் கப்புல கொடுப்பார்.
If you give it in cup, God will give it in cup.
நீ பக்கெட்ல கொடுத்தா தேவன் கொடுக்கும்போது பக்கெட்ல கொடுப்பாரு.
If you give it in a bucket, God will also give it in bucket.
நீ கோணில கொடுத்தீன்னா அது உன்னை பொறுத்து, உன் விசுவாசத்தை பொறுத்தது.
If you give it in a sack, it is up to your faith.
அதான் by faith.
It's all by faith.
By faith.
It's by faith.
உன் விசுவாச அளவு
That's the measurement of your faith.
நீ கொடுத்த அளவுக்கு மேல ஒரு பைசா தேவன் கொடுக்க மாட்டாரு.
Above the measurement that you have given, God will not give a single.
நீ ஸ்பூன்ல கொடுத்துட்டு கோணில பிடிக்காத, நடக்காது.
Giving a small fry, you can't go for big fish.
நீ போய் ஆண்டவரே என் பிரச்சனை தீரல்ல, என் கடன் தீரல்ல, ஆண்டவரே தீரல்ல தீரல்ல, அவர் ஸ்பூன்லேயே ஊத்திட்டு இருப்பாரு.
So, my debts have not come.
நீ என்னம்மா ஸ்பூன்ல கொடுத்த, இந்த ஸ்பூன்லேயே வாங்கிக்க.
Whether you would give it in. So take it in spoon.
ஆனா நீ எந்த அளவினால்,
Yet, with what measure?
Pavul சொன்னாரு, சிறுக விதைக்கிறவன் சிறுக அறுப்பான்,
Paul says, one who sows little will reap little.
பெருக விதைக்கிறவன் பெருக அறுப்பான்.
One who sows in much, he will reap much.
உனக்கு அறுவடை ஜாஸ்தி வேணுமா?
Whether you need more harvest, you ought to,
அதிகம் விதைக்கணும். ஜெபிக்க சொல்லலை எங்கேயாவது ஆண்டு சொன்னாரா எங்கேயாவது?
whether it is asked of no.
இல்லை இல்லை, கொடுத்து பாரு,
Give and then, you give and then find.
கொடுத்து பாரு. நான் சொல்லுவேன் அருமையானவர்களே,
I'll tell you, dear ones,
இங்கே அவங்க பிள்ளைங்க இருப்பாங்க, இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன்.
I think children are forty years back,
ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்னால் ஒரு ஐயா அழுதுட்டு வந்தார்.
one gentleman came weeping.
Our suicide பண்ண போனவரை அவரோட ஃப்ரெண்டு யாரோ மடக்கி என்கிட்ட அனுப்பியிருந்தாங்க, நீ பாஸ்டரை பார்த்து ஜெபம் பண்ணிட்டு போனான்.
He was about to commit suicide. Uh, somebody came across him, asked him to go to the pastor and get prayer.
அவர் அழுதுட்டு வந்தார்.
He came weeping.
என்னையான்னு கேட்டேன்.
I asked him what?
அவர் சிலானில் ரொம்ப சம்பாதிச்சவர்,
He had earned a lot in Ceylon.
எக்கச்சக்கமாக சம்பாதிச்சார்.
He had earned a lot in Ceylon.
நிறையா பொண்ணோட வந்து வியாபாரம் பண்ண வந்தார்.
He came with a lot of gold. He came to trade.
கொண்டு வந்து எல்லாம் அழிச்சார், எல்லாம் லாஸ், தொட்டதெல்லாம் லாஸ்.
What a, whatever he brought, he lost in business.
கடைசி அவர்கிட்ட மிஞ்சினது நூறு ரூபாய்.
Lastly, he had only hundred rupees.
அந்த மனுஷனுக்கு நீ வாழ முடியாத நிலைமை வந்துருச்சு.
This man could not survive further.
செத்துறணும்னு போனார்.
He,
அங்கே ஒரு ஃப்ரெண்டு மீட் பண்ணான்.
he went and met a friend, and that person gave my address.
என் அட்ரஸை கொடுத்து இங்கே அனுப்புனாங்க. Pastor, என்கிட்ட நூறுரூபா தான் இருக்குது,
Pastor, I have only hundred rupees.
நான் சாகலான்னு போகிறேன்.
I'm going to die.
நான் என் சாட்சியை சொன்னேன்.
I told him my testimony.
கர்த்தர் என்னை ஆசீர்வதிச்ச சொன்னேன்.
I told him how God blessed me.
அப்போ நான் இவ்வளோ பெரிய ஆள்லாம் இல்லை.
I was not great then.
ஒரு சின்ன அங்கே ஒரு சின்ன மூலையில் ஒரு சர்ச் இருந்துச்சு.
There was a church in a small corner.
மூலையிலே அங்கே அந்த குடிசையே தெரில, இங்கே இருந்துச்சு அங்கே. அப்போ டைம் சாட்சியை சொன்னேன்.
I told my testimony.
கர்த்தர் கொடுக்கறத பற்றி சொன்னேன்.
I told about giving to the Lord.
கர்த்தர் ஆசீர்வாதி கொடுக்கறது தான் இருக்கு.
Whatever God blesses those only.
அவர் என்ன நினைச்சார் தெரியாது. நூறுரூபாய்க்கு ஜெபம் பண்ணார்.
He prayed for hundred.
நேராக பாரிஸ்க்கு போனார்.
He went to Paris.
நூறு ரூபாய்க்கு பிளாஸ்டிக் பொம்மை வாங்கிட்டு இருந்தார். நாற்பது வருஷத்துக்கு முன்னே நூறு ரூபாய்க்கு பிளாஸ்டிக் பொம்மை வாங்கினார். இந்த கிளி பொம்மை, இந்த அந்த அந்த மயில் பொம்மை, இந்த பொம்மைலாம் வாங்கிட்டு வந்தார்.
He, he bought plastic dolls. He bought plastic.
இதே ஆவடி ரயில்வே பிளாட்ஃபாரத்தில் விற்றார்.
He went and sold in the railway platform in Avadi.
அவர் வாங்கி ஒன் ஹவரில் பொம்மை வித்துருச்சு. திரும்ப Paris போனார், திரும்ப வாங்கிட்டு வந்தார்.
So in one hour, once again, he, again he came.
ஒரே நாளில் மூணு தடவை பர்ச்சேஸ் பண்ணார்.
Well, three times
கரெக்டாக தசமபாகத்தை பிரித்தார்.
he separated the tithes,
கர்த்தர் பொம்மையை ஆசீர்வச்சார். நூறு ரூபாய் ஆசீர்வச்சார்.
and the Lord blessed that hundred.
அந்த நூறுரூபாய் வர்த்திக்க பண்ணி பொம்மை போய் எவர் சில்வர் பாத்திரம் வந்துச்சு.
So he came to Ever Silver Vessels.
Ever silver பாத்திரங்களை விற்கிறவர் அதே பிளாட்ஃபார்ம், அதே platform அங்கே ஒரு பெரிய பெட்டி செய்து அங்கே வச்சார்.
In the same platform he started. He built a box and kept it there.
கர்த்தர் அவர் ஆசீர்வச்சார்.
And the Lord blessed him.
நான் சொல்லுவேன், அந்த எவர் சில்வர் பாத்திரம் போய் மூட்டை மூட்டையா வெங்காயம் பூண்டு வித்தார்.
I would say, after Ever Silver, he started selling
நிறைய பேருக்கு தெரியும், பூண்டுக்கார ஐயானா எல்லாருக்கும் தெரியும்.
sacks of onion and sacks of garlic.
இதே Railway பிளாட்ஃபார்ம்ல இந்த ரோட்டு ஓரத்தில் பூண்டு வித்தார்.
He started selling garlic.
அவன் அவன் ஒரு மூட்டை விற்கிறதுக்கு ஒரு வாரம் காத்திருப்பான். இவர் ஒரு மூட்டையை மூணு தடவை வித்துருவார். மூணு தடவை போயிட்டு எடுத்துருவார்.
Three times he used to go and get a sack of garlic.
வந்த உடனே வித்துரும்.
Immediately it used to get sold.
எல்லாரும் கேட்பாங்களா, என்ன எங்க என்ன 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 வச்சிருக்க என்ன வச்சிருக்க?
He said, what have you kept? What have you kept?
இத்தனைக்கும் வெள்ளிக்கிழமை கடை போட மாட்டார், Fasting prayer.
Friday he will not open the shop. Fasting prayer.
Sunday கடை போட மாட்டார், ஆலயம்.
Sunday he will not open the...
அஞ்சு நாள் வேலை செய்தார்.
Only five days.
நான் நன்றி உணர்வோடு நான் மறக்காம சொல்றேன்,
I, I, I do not forget, I can tell.
இந்த கூடார ஆலயத்தை மாற்றும் போது இந்த ஆலயம் கட்டுவதற்கு அதிகமாய் கொடுத்த மனுஷன் அந்த பூண்டுக்காரர் தான்.
So it was a man who sold garlics who gave a lot to build the church.
இன்றைக்கு மறக்கல, இன்றைக்கு அவங்க சந்ததிக்கு உட்கார்ந்துருக்காங்க, இங்கே இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
Today he is seated. I think he is amidst us.
கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதா.
Glory be to the name of God.
தசமபாகத்தை ஒரு கையில கொடுத்தாரு, ஆலயம் கட்டு இன்னொரு கையில கொடுத்தாரு.
He gave tithes in one. He gave offering to the church.
சாகு வரைக்கும் அதே பிளாட்ஃபார்ம்ல எல்லாரும் ஆச்சரியப்படும் விதமாய் கர்த்தர் அவரை வாழ வைத்தார்.